ஹாய் மக்களே, வணக்கம். என்னடா எப்போ பார்த்தாலும் மயில் எடுத்து போட்டே இருக்காளேன்னு பார்க்குறீங்களா? இது எங்கள் கிளாஸில் டெய்லி நான் பார்க்குற மயில். இன்றைக்கி கூட எங்கள் கிளாஸ் ஓவர் ஆயிடுச்சு, எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சுது. ஸோ இந்த மயிலை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். இந்த கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இந்த வீடியோ பார்த்தா அப்போ மயிலை தான் மிஸ் பண்ணுவியாடி, எங்களை தான் மிஸ் பண்ண மாட்டேன்னு கண்டிப்பாக கேட்க போகிறாங்க. கண்டிப்பாக நான் காலேஜுக்கு அப்புறம் செமையாக என்ஜாய் பண்ணோம் இந்த 45 டேஸ். எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணுவோம். என்ன லாஸ்ட் டேவும் வைவாவும் ஒரே நாள் வந்த மாதிரி எனக்கு யூஜியில் இதே மாதிரி தான் வந்தது. ஃபேர்வெல் டே அன்னைக்கு கரெக்டாக வைவா வச்சுருந்தாங்க. அதையும் என்ஜாய் பண்ண முடியாமல் எந்த டென்ஷன்லேயும் அதே மாதிரி தான் இன்றைக்கும் நடந்தது. பட் இன்றைக்கி வைவா டென்ஷன்லாம் கிடையாது. நல்லா என்ஜாய் பண்ணோம். காலையிலேருந்து செல்ஃபி எடுத்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எக்ஸாமும் நல்லபடியாக முடிச்சிட்டோம். சர்டிஃபிகேட் வந்துடும். நாங்களும் டெய்லர் ஆகிட்டோம். இந்த மாதிரி லேடிஸ்க்கு நிறையா ஸ்கீம் இருக்குது, ஃப்ரீ ஸ்கீம் இருக்குது. டெய்லரிங் கிளாஸ் மட்டும் இல்லை, பியூட்டிஷியன் கோர்ஸ்லாம் நிறைய, ஜென்ஸுக்கு வந்து மிஷின் மெக்கானிசம்லாம் நிறையா இருக்குது. நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். எல்லாருமே இந்த மாதிரி ஸ்கீமை, ஃப்ரீ ஸ்கீமை யூஸ் பண்ணிக்கோங்க. இனிமேல் எங்களோட ட்ரெஸ்ஸஸ்லாம் நாங்களே ஸ்டிச் பண்ணிக்குவோம். நீங்களும் இனிமேல் இந்த மாதிரி கிளாஸஸ்லாம் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. Okay, bye, good night.